எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எத்தனையோ வடிவத்தில் எத்தனையோ விளக்குகள் வடிவமைக்கப்பட்டு கடைகளில் விற்கப்படுறாங்க. ஆனால் கூட ஒரு வீடு அப்படின்னு இருந்தால் அந்த வீட்டு பூஜை அறையில் கட்டாயமாக இந்த காமாட்சி அம்மன் விளக்கு இருக்க வேணும். இப்போது காமாட்சி அம்மன் விளக்கில் கஜலட்சுமி திருவுருவ படமும் பொறிக்கப்பட்டு விற்கப்படுறாங்க. உங்களோட வீட்டில் எந்த விளக்கு இருந்தாலும் சரிங்க, அந்த காமாட்சி அம்மன் விளக்கை கஜலட்சுமி விளக்கை முறைப்படி பூஜை அறையில் எப்படி அமர வைத்து எப்படி தீபம் ஏற்ற வேண்டும், இதனால் நமக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காமாட்சி அம்மன் விளக்க ஒரு வீட்டில் குலதெய்வமாக போற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. ஏதோ பூஜை அறைக்கு சென்றோம் தீபம் ஏற்றணும் அப்படின்னு இருக்கவே கூடாதுங்க. காமாட்சி அம்மனுக்கு என்று மரத்தால் செய்யப்பட்ட ஒரு மணப்பலகை அல்லது சிறிய முக்காலி கட்டாயமாக இருக்க வேணுங்க. அந்த முக்காலிக்கு மேலே தான் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றுறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சிறிய தட்டிலாவது காமாட்சி அம்மனை அமர வைக்க வேணுங்க. இது காமாட்சி அம்மனுக்கு சிம்மாசனம் அமைப்பது போல காமாட்சி அம்மன் விளக்கிற்கு அடியில் பச்சரிசியால் செய்த அர்ச்சதை கட்டாயமாக இருக்க வேணுங்க. அதாவது பச்சரிசியில் ஒரு சொட்டு நெய் விட்டு மஞ்சள் தூளை தூவி கலந்து விட்டால் அர்ச்சதை தயாராகும்னு சொல்லலாங்க. காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் இந்த அர்ச்சதையை போட்டு வைப்பது வீட்டில் தனதானியத்தில் செல்வ செழிப்பை உண்டாகுங்க. வீட்டில் சாப்பாட்டிற்கு பஞ்சம் அப்படிங்கிறது ஏற்படவே ஏற்படாதுங்க. காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றை ஊற்றி தான் விளக்கு ஏற்றுறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயம்னு சொல்லலாங்க. தேவைப்பட்டால் நல்லெண்ணெயில் கொஞ்சம் நெய் கலந்தும் ஏற்றலாங்க, தவறு கிடையாது. மற்றபடி வேறு எந்த எண்ணெயும் காமாட்சி அம்மன் விளக்கில் ஊற்றி விளக்கு ஏற்றுறது முற்றிலுமே தவறு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதே போல் காமாட்சி அம்மன் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் 1 ரூபாய் நாணயமோ அல்லது 5 ரூபாய் நாணயமோ போட்டு அதன் பின்பு திரி போட்டு தீபம் ஏற்றுவது வீட்டிற்கு செல்வ கடாசத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வீட்டில் இருக்கும் பெண்களை பொறுத்த வரைக்குமே தினமுமே தீபம் ஏற்றும் போது, குறிப்பாக காமாட்சி அம்மன் தீபம் ஏற்றும் போது உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு தீபம் ஏற்றுறது சிறப்பான ஒரு விஷயம். இந்த பிரகாசமான ஒளி போல உங்களோட குடும்பமும் எப்போதுமே பிரகாசமாக சந்தோஷத்துடன் இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு தீபம் ஏற்றுவது குடும்பத்திற்கு மிக மிக நல்லதுங்க.
அது மட்டும் இல்லாமல் பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு செல்லும் பெண்களுக்கு காமாட்சி அம்மன் விளக்கை சீதனமாக கொடுக்கலாம். அதாவது புதிய விளக்கை வாங்கி கொடுக்க வேணும். அந்த விளக்கு பித்தளையில் இருக்கிறது ரொம்பவும் சிறப்புங்க. வெள்ளியிலும் இருக்கலாம். பெரும்பாலுமே சீதனமாக குத்து விளக்கை தான் கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கூட காமாட்சி அம்மன் விளக்கை ஒரு வீட்டில் உள்ள பிறந்த பெண்ணுக்கு சீதனமாக கொடுத்து அனுப்பினால் அது பிறந்த வீட்டிற்கு சுபிசத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகிமை பொருந்திய காமாட்சி விளக்கு வீட்டில் மங்களத்தை உண்டாக்கி பல பிரச்சனைகளை தீர்க்கும். குறிப்பாக கடன் பிரச்சனைகளை தீர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் பல பேருக்கு இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி பிரச்சனை தீராமல் அவதிப்படுறவங்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் சரிங்க சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு முறை இருக்குங்க. இந்த வழிபாடு பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து 48 நாட்கள் செஞ்சாலே உங்களோட வேண்டுதல் அனைத்துமே உடனே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக கடன் சுமை இருக்கிறவங்க, கடன் தீர வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டை மறக்காமல் செஞ்சு பாருங்க. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையானது காமாட்சி அம்மன் விளக்கு. காமாட்சி அம்மன் அமர்ந்திருக்கும்படி இரண்டு பக்கமும் கரும்பு இருக்கும் விளக்கு தான் காமாட்சி அம்மன் விளக்குங்க. இது தவிர கஜலட்சுமி விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு உங்களோட வீட்டில் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கலாங்க. புதியதாக காமாட்சி அம்மன் விளக்கு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இது வெள்ளியாகத்தான் இருக்க வேணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாதுங்க. பித்தளையில் கூட இருக்கலாம். அதே மாதிரி இந்த காமாட்சி அம்மன் விளக்கில் தொடர்ந்து 48 நாட்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுவாங்க. உங்களோட கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். பொதுவாகவே காமாட்சி அம்மன் விளக்கு அப்படிங்கிறது காமாட்சி அம்மனோட ஒரு அடையாளமாக வீட்டில் வைத்து வழிபடப்படும் ஒரு விளக்கு இதுன்னு சொல்லலாங்க. பொதுவாகவே நெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றப்படும். இது புதுமனை புகுத்தல், திருமணம் போன்ற மங்களகரமான நிகழ்வுகளில் வீட்டில் உள்ள இருளை நீக்கி நல்ல ஒளி தருவதாக சொல்லப்படுவதனால இந்த விளக்கை நாம் ஏற்றுறதுனால நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருமணமாகி கணவன் வீட்டிற்கு முதன் முதல்ல செல்லும் மணப்பெண்களை பொறுத்த வரைக்குமே காமாட்சி விளக்கை தான் முதலிடம் ஏற்றுவாங்க. இது புதுமனை புகுத்தல் போன்ற மங்களகரமான நிகழ்வுகளில் வீட்டில் உள்ள இருளை நீக்கி நல்ல ஒளி தருவதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கடன் சுமை இருக்கிறவங்க, கடன் தீர வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறும். அது மட்டும் இல்லாமல் காமாட்சி அம்மன் தன்னுடைய பிள்ளைகளோட நலனுக்காக தவம் இருந்தவங்க, உலக மக்களோட நன்மைக்காக அவங்க அப்படி தவம் இருந்தால் போதுங்க, சகல தெய்வங்களும் காமாட்சி அம்மனுள் அடங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் காமாட்சி அம்மனை வழிபட்டாலே அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலனானது ஒருவருக்கு கிடைத்துவிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் மனிதர்களுக்குள் இருந்து வருது.
அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே தமிழகத்தில் உள்ள இந்துக்களோட வீடுகளில் காமாட்சி விளக்கு தவறாமல் காண முடியுங்க. பூஜை அறை விளக்கில் பிரதானமான விளக்கு காமாட்சி அம்மன் விளக்கு தாங்க. எத்தனையோ தெய்வங்கள் இருக்கும் கூட ஏன் காமாட்சி விளக்கு மட்டும் அனைவரது வீடுகளிலும் இருக்கு? அனைத்து விசேஷங்களிலும் எதற்காக காமாட்சி விளக்குக்கு மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம் தராங்க அப்படின்னு பல பேருக்கும் பல சந்தேகங்கள் இருக்குங்க. அதுக்கு எல்லாமே இதில் விளக்கம் இருக்குங்க. ஒரு சமயம் காமாட்சி அம்மன் உலக மக்களோட நன்மைக்காக கடும் தவம் புரிந்து இருந்தாள். அப்போது சகல தெய்வங்களும் அவளுள் அடங்கியது. அதனால ஒருவர் காமாட்சி அம்மனை வணங்கினால் அனைத்து தெய்வங்களையும் வணங்கியதற்கான பலனை பெறலாம். நாம் இப்போது தெய்வங்கள் புகைப்படம் வைத்து வழிபடுவது போன்று பழங்காலத்தில் புகைப்படங்களை கொண்டு தெய்வத்தை வழிபடவில்லை. அதற்கு மாறாக விளக்கேற்றி தான் தெய்வத்தை வழிபட்டாங்க. காமாட்சி அம்மனுக்குள்ள சகல தெய்வங்களும் அடங்கும் அப்படிங்கிறதுனால அவரவர் தங்களுடைய குல தெய்வங்களை நினைத்து கொண்டு காமாட்சி விளக்கை ஏற்ற ஆரம்பித்தாங்க. இதன் மூலமாகத்தான் காமாட்சி அம்மனோட அருளலும் குலதெய்வத்தோட ஆசியும் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விளக்குகளிலேயே மிகவும் புனிதமாக சொல்லப்படும் காமாட்சி விளக்கு சில பேர் பரம்பரை பரம்பரையாக பாதுகாத்து வராங்க. திருமண சமயங்களில் மணமக்கள் காமாட்சி விளக்கை கையில் ஏந்தி கொண்டு வலம் வருவதற்கும் புகுந்த வீட்டிற்குள் முதன் முதல்ல காமாட்சி விளக்கை ஏற்றுவதற்கும் காரணம் இதுதாங்க. அனைத்து தெய்வங்களோட அருளை ஒன்று சேர பெறுவதற்கு தான். அதோடு குலதெய்வமும் அந்த விளக்கில் இருந்து அருள் புரிவதனால முதல் முதல்ல அந்த விளக்கை ஏற்றுவதன் மூலம் அந்த குலமானது தழைத்து வாழையடி வாழையாக வளரும் அப்படிங்கிறது மக்களோட நம்பிக்கையாகவே இருந்து வருதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தினமுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்யறது சிறப்புங்க. பிறகு அரிசி மாவில் கோலம் ஒன்று போட்டு கொள்ள வேணும். அதுக்கப்புறம் அந்த கோலத்தின் மேலே ஒரு சிறிய தட்டை வைத்து அந்த தட்டில் கொஞ்சமாக பச்சரிசி கொட்டி அதன் மேலே காமாட்சி அம்மன் விளக்கை வைக்க வேணுங்க. அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி கொள்ள வேணும். இந்த விளக்கிற்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து உங்களுடைய கடன் சுமை குறைய வேணும் அப்படின்னும் குலதெய்வத்தையும் காமாட்சி அம்மனையும் மனதார 10 நிமிடமாவது வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்கிறது சிறப்பான ஒரு விஷயங்க. இப்படி உங்களோட வேண்டுதல்களை நினைத்து மனம் உருகி பிரார்த்தனை செஞ்சாலே அம்பாள் மகிழ்ந்து வேண்டியதை அளிப்பாள் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்து வருதுங்க. இந்த விளக்கு ஏற்றும் பிரம்ம நேரமானது பிரம்ம முகூர்த்தத்திற்குள் இருக்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. சூரிய உதயத்திற்கு முன்னாடி, அதாவது அதிகாலை 6 மணிக்கு முன்னாடியே உங்களுடைய வீட்டில் நிறைவு செய்திருக்க வேணுங்க. கடன் பிரச்சனை என்று மட்டுமல்லங்க, எதை நினைத்து உங்களுடைய வீட்டில் நீங்கள் இந்த பூஜையை தொடங்கினீங்களோ அந்த வேண்டுதல் 48 நாளுக்குள்ள நிச்சயமாக நிறைவேறி இருக்குங்க. இது போன்று பல புனிதர்கள் நிறைந்த காமாட்சி விளக்கை தினம்தோறுமே வீட்டில் ஏற்றி வழிபடுவதனால நம்மளுடைய வாழ்வில் பல சகல சந்தோஷங்களும் பெருகுங்க. வீட்டில் இருக்கும் கன்னி பெண்கள் இந்த வழிபாடு செஞ்சாலே மனம் போல மாங்கல்யம் கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தொடர்ந்து இந்த வழிபாடை செஞ்சுட்டு வாங்க, உங்களோட வாழ்வில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றதுனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க, நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. All views, thank you.